இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கூடைக்கு கைப்பிடி எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து கோதுமை பிடிச்ச கைப்பிடி. இந்த கைப்பிடி போடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஒரு கைப்பிடி நான் போட்டிருக்கேன், இன்னொரு கைப்பிடி எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நடுவில் நான் அடையாளப்படுத்தி வச்சுருக்கிறேன். ரெண்டு பக்கமும் 4 நாட் தள்ளி நம்ம ஒயர் சொருகணும். நான் அதே கலர் ஒயர் தான் எடுத்துருக்கிறேன். 4.5 அடியில் 4 ஒயர் எடுத்து நான் உள்ளே சொருகியிருக்கிறேன். அதுக்கடுத்து ரன்னிங் ஒயரும் தேவைப்படும். இந்த கைப்பிடிக்கு ரன்னிங் ஒயர் அதிகமாக தேவைப்படும். அதையும் நம்ம சொருகிக்கிடலாம். சொருகி இடது பக்கமாக ஒரு 4 இன்ச் அளவு நம்ம விட்டுக்கிடலாம். இதே மாதிரி 4 இன்ச் விட்டு சேர்த்து பிடிச்சிக்கிடணும். ரன்னிங் ஒயர் அப்படியே வச்சுக்கிடலாம். இதில் வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக எடுத்து நம்ம முடிச்சு போட போகிறோம். மொத்தம் 8 ஒயர் இருக்குது. அதில் ரெண்டு ரெண்டு ஒயராக இதே மாதிரி சேர்த்து வச்சுக்கிடணும். ஒரு 2 ஒயரோட நம்ம 4 இன்ச் விட்டதை சேர்த்து வச்சுக்கிடலாம். இப்போ 4ஆக பிரிச்சிருக்கிறேன். ஒவ்வொரு சைடும் ரெண்டு ரெண்டு ஒயராக வரும். எப்படி போடுறது ரன்னிங் ஒயர் வச்சு அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ இந்த 2 ஒயரை சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ ரன்னிங் ஒயரில் இதே மாதிரி மடித்து இந்த ஒயரை அந்த மடிப்பில் விட்டு இழுக்கணும். அதுக்கடுத்து இன்னொரு தடவை மடிச்சுக்கிடலாம். நம்ம கோதுமை முடிச்ச கூடைக்கு கோதுமை முடிச்சு போடுற மாதிரி தான் இந்த கைப்பிடி நம்ம போடணும். 2 தடவை இதே மாதிரி சுற்றி டைட் பண்ணிக்கிடணும். ஒயர் வந்து திரும்பாம பார்த்துக்கிடுங்க. ரன்னிங் ஒயரும் திரும்பக்கூடாது. அதுக்கடுத்து இன்னொரு 2 ஒயர் அதுலேயும் இதே மாதிரி மடித்து வச்சுக்கிடலாம். மடித்து இந்த ஒயரை விட்டு இழுத்துடணும். அதுக்கடுத்து இன்னொரு தடவை மடிக்கணும். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக பின்னிடலாம். அதுக்கடுத்து இது மூணாவது 2 ஒயரை சேர்த்து வச்சுக்கிடுங்க. முதல்ல போடும்போது இந்த 4 பக்கமும் டைட்டாகவே போட்டுக்கிட்டு வரணும். ஃபஸ்ட்டு முடித்து டைட்டாக இதே மாதிரி பிடிச்சி இன்னொருக்கா நம்ம இன்னும் கொஞ்சம் டைட்டாக போடணும். இப்போ 3 நாட் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து இன்னும் ஒரு 2, இது நாலாவது. நம்ம இந்த ரன்னிங் ஒயர் ஃபஸ்ட்டு விட்ட ஒயரையும் சேர்த்து வச்சுக்கிடலாம்.
அதுலேயும் அதே மாதிரியே போடணும். நான் 4.5 அடியில் 4 ஒயர் உள்ளே கொடுத்துருக்குறேன். ரன்னிங் ஒயர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். 20 அடி ஒயர் இருந்தால் தான் இந்த கைப்பிடி போடலாம். இப்போ 4 முடிச்சு நான் போட்டுட்டு ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து 8 ஒயரையும் நான் சேர்த்து 4 முடிச்சா போட்டாச்சு. அதுக்கடுத்து ரெண்டாவது லைன் வந்து அதே மாதிரி. இப்போ ஒரு லைன் ஃபுல்லாக நம்ம 4 முடிச்சு போட்டேன். அதுக்கடுத்து ரெண்டாவது லைன் அதே மாதிரி வட்டமாக நம்ம சுற்றி கூடையே சுற்றி தான் போட முடியும். ஒரே இடத்துல வச்சு நம்ம போட முடியாது. கூடையே கொஞ்சம் கொஞ்சம் சுற்றி தான் போடணும். இப்படி கூடையை திருப்பிக்கிடலாம். இந்த கூடைக்கு இந்த கைப்பிடி நல்லாவே இருந்துச்சு. இந்த கூடை எப்படி பின்னுறதுங்கிறது வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கிடுங்க. இந்த கூடைக்கு கைப்பிடி போடுறதோட 2 ரோல் கரெக்டாகிடுச்சு. நான் அதே கலரில் தான் நான் கைப்பிடி போட்டிருக்கேன். இப்படி ஒவ்வொரு தடவையும் முடிச்சு போடும்போது கொஞ்சம் டைட்டாகவே போட்டுக்கிட்டு வாங்க. இது கைப்பிடி போட தெரியாதவங்க கூட இந்த கைப்பிடி ஈஸியாக போட்டுடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கைப்பிடி வந்து நம்ம கொஞ்சமாக பின்னிட்டு கூட டைம் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பின்னலாம். அப்படியே விட்டுட்டு கூட நம்ம மற்ற வேலைகள் எதுவும் இருந்தாலும் பார்க்கலாம். இது அப்படியே இருக்கும். இந்த முடிச்சு வந்து வெளியே வராது. இப்படியே தான் சுற்றிலும் இந்த 4 ஒயர்லேயும் நம்ம போட்டுக்கிட்டே வரணும். நம்ம ஃபஸ்ட்டு எப்படி 2 ஒயரை எடுத்து முடிச்சு போட்டோமோ அதே ஒயரில் தான் நாம் ரெண்டாவது மூணாவது இப்படி லைனாக லாஸ்ட் வர போடணும். இந்த மாதிரி இருக்கும் டிசைன் வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் நான் பின்னிருக்கிறேன். இந்த அளவு பின்னிருக்கேன். இதே மாதிரி இருக்கும்.
நீங்கள் 6 ஒயர் உள்ளே கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கமும் 3 3 ஒயராக வரும். இதை விட உங்களுக்கு கனமாக தேவை அப்படின்னா நீங்கள் 6 ஒயர் கூட கொடுத்துக்கிடுங்க. நான் 4 ஒயர் கொடுக்கும்போது 8 ஒயர் ஆச்சு. அதை நான் ரெண்டு ரெண்டாக பிரித்து நான் போடுறேன். வச்சுருக்கோம். அதில் நம்ம சொருகிடலாம். இப்போ வந்து ரன்னிங் ஒயரை கொஞ்சமாக சொருகிறதுக்கு விட்டுட்டு கட் பண்ணிடுறேன். இப்போ இந்த ஒயரை எல்லாத்தையும் அதே நாட்டில் நாம் சொருகிடலாம். முடிச்சு போட்டு சொருகிடலாம் எல்லாத்தையுமே.
இப்போது நான் 11 அடி பச்சை கலர் ஒயர் ஒன்றும் வெள்ளை கலர் ஒயர் ஒன்றும் 2 ஒயர் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம அடையாளப்படுத்தி வைக்கிற முடிச்சுக்கு பக்கத்தில் அந்த ஹோலில் சொருகிக்கிடுங்க. 2 ஒயரை மடித்து 4 ஒயரையும் ஒன்று போல் வச்சுக்கிடலாம். இப்போ இது எப்படி கைப்பிடி போடுறதுன்னு பார்ப்போம். இது சாதாரண முடிச்சில் போடுற கைப்பிடி. இப்போ வெள்ளை ஒயரை எடுத்து இதே மாதிரி நார்மல் not போடணும். நார்மல் not உங்களுக்கு தெரியலைன்னா நார்மல் not எப்படி போடுறதுன்ட்டு வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ வெள்ளையில் ஒரு நாட் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பச்சையில் ஒரு முடிச்சு போடணும். ஒவ்வொரு முடிச்சு போடும்போதும் கைப்பிடியை இதே மாதிரி திருப்பி வச்சுக்கிடணும். இது திருப்பி திருப்பி தான் போட முடியும். இப்போ பச்சையில் ஒரு முடிச்சு போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த 2 இன்ட்டு மாதிரி வர்ற இடத்துல ஒரு முடிச்சு போட்டுக்கிடலாம்.
இப்போ பாருங்க, இப்போ நாலாவது போட போகிறோம். இப்படி சுற்றி இன்ட்டு மாதிரி வர்ற இடத்துல எல்லாம் 2 உயரை சேர்த்து சேர்த்து போடலாம். இது அதுக்கப்புறம் க்ரீன் கலர் போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு வெள்ளை ஒரு பச்சை இப்படி ஒரு சைடாக வரும், இன்னொரு சைடும் இதே மாதிரி வரும், இன்னொரு 2 சைடில் இதே மாதிரி மிக்சட் not வரும். இது ரொம்ப ஈஸியான கைப்பிடி தான். நார்மல் not தெரிஞ்சாலே இந்த கைப்பிடி ஈஸியாக போட்டுடலாம். 2 கைப்பிடியும் ஒரே அளவில் இருக்கணும்.
ஒரே அளவு வர இப்போ பாருங்க, ரெண்டும் ஒரே அளவாக இருக்குது. இப்போ நம்ம அடையாளப்படுத்தியிருக்கிற ஒயரில் நம்ம சொருகிடலாம். ஒரு முடிச்சு தள்ளி, இதில் மொத்தம் 4 ஒயர் தான் இருக்குது. ஒரு முடிச்சு தள்ளி ஹோலில் ரெண்டு ரெண்டு ஒயரை சொருகிக்கிடலாம். இதை அப்படியே வச்சு உள்ளே சொருகிடலாம். ஒரு சின்ன ஒயர் எடுத்து ரெண்டு பக்கமும் நகராமல் கட்டி அதையும் சொருகிக்கிடலாம். ஈஸியாக கைப்பிடி போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.